கொரோனா பெருந்தொற்று காரணமாக தொடர்ந்து சரிந்து வரும் தெங்காய், பப்பாளி உள்ளிட்ட விவசாய விளைபொருட்களின் விலை கவலையில் விவசாயிகள் நிவாரணம் வழங்க அரசுக்கு கோரிக்கை. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தின் ஊரக பகுதிகளில் அதிக அளவில் விவசாயம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக காரமடை, சிறுமுகை, மருதூர், தாயனூர், வெள்ளியங்காடு போன்ற பகுதிகளில் கிணறு மற்றும் ஆழ்குழாய் கிணறுகளின் தண்ணீரினை ஆதாரமாக கொண்டு காய்கறிகள், வாழை, தென்னை, கருவேப்பிலை, பப்பாளி போன்ற விவசாய பயிர்கள் பயிரிடப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது கொரோனா தொற்று வேகமாக பரவி வரும் நிலையினால் அரசு பொது முடக்கம் அறிவித்துள்ளதால் விவசாய விளைபொருட்களின் விலை தொடர்ந்து சரிவை சந்தித்து வருவதால் விவசாயிகள் மிகவும் கவலையடைந்துள்ளனர். பொதுமக்கள் அன்றாட பயன்பாட்டில் இருக்கும் தெங்காய் பொது முடக்கத்திற்கு முன்பு ஒரு கிலோ 35 ரூபாய்க்கு விற்பனையாகி வந்தது. தற்பொழுது 20 முதல் 22 ரூபாய்க்கு மட்டுமே வியாபாரிகள் வாங்குவதாகவும், அது மட்டுமின்றி ஏராளமான விவசாய தோட்டங்களில் வியாபாரிகள் தெங்காய் கொள்முதல் செய்ய வராமல் இருப்பதால் தேங்காய்கள் தேக்கமடைந்துள்ளதாகவும், பப்பாளி போன்ற பழங்களும் பயிரிடப்பட்டு விவசாயிகள் நன்கு வளர்ந்து பலன் கிடைக்கும் பொழுது கொரோனா பெருந்தொற்றால் வியாபாரிகள் கொள்முதல் செய்ய வராததால் விளைநிலங்களில் அப்படியே பப்பாளி பழங்களை அறுவடை செய்யாமல் விட்டு அழிக்கும் நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளனர் என்றும், ஏக்கர் ஒன்றிற்கு 1 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்த நிலையில் தற்பொழுது எந்தவித பயனும் இல்லை என வேதனை தெரிவிக்கும் விவசாயிகள் சிறு குறு தொழில்களுக்கு அரசு உதவ முன்வந்துள்ளது போல் இந்தியாவின் முதுகெலும்பான விவசாயிகளை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுப்பதுடன் விவசாயிகளுக்கு கொரோனா நிவாரண நிதி அளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர்.
இடையில ஏதாச்சும் ஊடு பயிர் போடுவீங்களா?
ஊடு பயிர் போடுறது இல்லைங்க, போட்டால் வராது. பப்பாளி ஹைட்டுங்க. இப்போ தென்னை மரமே போட போகிறதுங்கிறாங்க.
தேவராஜ் கரண்ட்டுக்கு தான் கேட்கிட்டேன்.
இன்னும் முடியதில்லை.
நம்பர்.